காலையில் டிஃபனுன்னு பார்த்தாலே இட்லி தோசை தான் கம்பல்சரி. நம்ம இட்லி தோசையை தான் காலையில் டிஃபனாக சாப்பிட்றோம். அந்த இட்லி தோசையெல்லாம் வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிற அந்த அஞ்சு நாளில் ராகி, கோதுமை, கம்பு இப்படி நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி கம்பு வச்சு தான் உங்களுக்கு கம்பு ராகி வச்சு ஒரு சூப்பரான களி செய்யும் முறை பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கம்பை நல்லா கழுவி தண்ணி போட்டு ஊற வச்சிருவோம். நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். காலையில் தண்ணியெலாம் வடிகட்டிக்கிட்டு தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு நொய் பதத்துக்கு இந்த அளவுக்கு நம்ம நல்லா கம்பை வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இந்த கப்பில் தான் நான் ராகி மாவு எடுக்க போகிறேன். நம்ம உடச்ச கம்பை வந்துட்டு குக்கரில் போட்டுக்கலாம். எந்த கப்பில் நம்ம மாவு எடுக்கிறோமோ அந்த கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துலேயே கம்பு வெந்துடும். கம்பு வேகிறதுக்குன்னு தண்ணிலாம் ஸ்பெஷலாக ஊற்ற தேவையில்ல. அந்த ரெண்டு கப்பு தண்ணியே போதும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா நுரைச்சி மேலே வரும்பொழுது நம்ம எந்த கப்பில் தண்ணி ஊற்றணுமோ அந்த கப்பில் ராகி மாவு எடுத்து அப்படியே கொட்டிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிருவோம். ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். கை விடாமல் நல்லா விடாமல் அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா அந்த கட்டி முட்டி எல்லாமே நல்லா உடச்சி விட்டு நல்லா கிண்டி விட்டுரும். தட்டு தீயை ரொம்ப கம்மியாக வச்சு தான் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். தீ வேகமாக இருக்கக்கூடாது. கம்மியாக வச்சு கிண்டும் பொழுது நல்லா இந்த அளவு கெட்டியாயிரும். பச்சை தண்ணியை தொட்டு நம்ம களியை தொட்டு பார்த்தோன்னா நம்ம கையில் ஒட்டக்கூடாது. இந்த மெஷர்மெண்ட்டாக இருந்தால் களி சூப்பராக வெந்திருக்குன்னு அர்த்தம். இது போல் ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற களியை இதில் போட்டு உருட்டி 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 எடுத்திங்கன்னா நல்லா களி ஷேப்பில் வந்துடும். அவ்வளோதான். மீன் குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புன்னு இப்படி எந்த குழம்பு வேணாலும் நான்வெஜ்ஜோட இந்த களியை சாப்பிட்டோன்னா அட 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 அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் யாருக்கெல்லாம் பிடிக்கும், எனக்கு வந்துட்டு களி ரொம்ப பிடிக்கும், அதுவும் நான்வெஜ்ஜோட சூப்பராகவே பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி தோசையை ரெகுலராக சாப்பிடாம நம்மளுடைய காலை டிஃபனை கொஞ்சம் மாற்றி சாப்பிட்லாம். காலையில் தான் இந்த களியும் சாப்பிட்ணும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.